Srirangam Aranganathar சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதற்காக அதிகாலை 3:30 மணிக்கு வெள்ளி பல்லக்கில் நம்பெருமாள் மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டு கொடியேற்ற மண்டபம் வந்தடைந்தார். பின்னர் தங்க கொடி மரத்தில் உள்ள கொடிப்படத்திற்கு பட்டர் சுவாமிகள் மற்றும் அர்ச்சகர்களால் பூஜை செய்யப்பட்டது. சரியாக இன்று காலை மேஷ லக்னத்தில் மேளதாளம் முழங்க கொடியேற்றம் நடைபெற்றது. மேலும் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஏப்ரல் 26ஆம் தேதியன்று காலை 6 மணி அளவில் திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிவார்கள். சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்து வருகிறது. தேரோட்டத்தை முன்னிட்டு திருச்சி மாவட்டத்திற்கு மாவட்ட நிர்வாகம் உள்ளூர் விடுமுறை அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.